சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம வந்து 26-3-1970 முரளி பார்க்கிறோம். நேத்து வந்து அந்த நான் எனது, நீ உனது, இந்த 4 வார்த்தை தான் நம்மளை முன்னேற விட மாட்டேங்குது.
ஆ. ஆமா.
இதை அழிக்கணும்னா பாபா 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 பாபான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நானுன்றதுக்கு பதில் பாபா. அந்த இடத்துல நான் சொல்ல, பாபா சொல்றேன். அது என்ன இது கிடையாது, பாபாவுடைய ஸ்ரீமத், என்னுடைய கருத்து கிடையாது. பாபாவுடைய ஸ்ரீமத் இப்படி பண்ணுது. இப்படி சொல்ல சொல்ல நான், நீ, இதை இந்த பிரிவினை எல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு பாபா சொல்லியிருந்தாரு. அடுத்தது, அப்படி இருக்கும்போது ஏன் கஷ்டப்படுறீங்க புள்ளி ஸ்திதியில இருக்கிறதுக்கு? அதனாலதான் வந்து பாபா கிட்ட புத்தி தெளிவாக இணையல அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
ஸோ மெயின் அந்த புள்ளி ரூபத்துல நிலைச்சிருக்கணும். உடல்ன்ற உணர்வு வரும்போதுதான் பிரச்சனையே. சூப்பர். அடுத்தது பொன் சங்கிலிகளும். சொல்லுங்க சிஸ்டர்.
கம்பைன்டு ரூபத்துல இருக்கணும். நாங்கும் போது நானும் பாபாவும் சேர்ந்துதான், நீங்கும் போது டிராமா அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா. சோ பொன் சங்கிலிகளும் சாதாரணமானவை அல்ல என்று ஆரம்பத்தில் உங்களுக்கு கூறப்பட்டது. லௌகீக சம்பந்தப்பட்ட பந்தனம் எல்லாம் இரும்பு சங்கிலி. அலௌகீகத்துல வந்து வர்ற பந்தனம் தங்க சங்கிலி. எப்படியா இருந்தாலும் சங்கிலி சங்கிலி தான்ற. அதுல இருந்தும் விடுபடணும் நீங்க. அதுவும் சாதாரணமானது கிடையாது. இந்த சங்கிலிகள், அதாவது பந்தனங்கள் அனைத்தையும் இந்த சங்கிலிகள் உங்களை தன்வசப்படுத்திடுது, உங்களை கட்டி போட்டுருது. சோ எப்ப உங்களுடைய புத்தி இது எல்லாத்தையும் கடந்து இருக்குதோ, எல்லா தடையும் கடந்து இருக்குதா, தெளிவா இருக்குதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு, ஏன்னா எதுவும் இல்லைன்னா அப்படியே மனசு லேசா இருக்கும். அதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதான் முக்கியமான விஷயம். இப்ப நம்ம வந்து சினிமா பாக்குறது இல்ல, வெளி விஷயம் பேசுறது இல்ல, அதனால நமக்கு மைண்ட்ல ஏதாவது இருக்குதான்னு தெரியும். மற்றவர்களுக்கு தெரியாது. இன்னொன்னுல மாட்டிக்கிட்டு இருக்கிறோன்னே தெரியாது. ஏன்னா ஏதோ ஒரு போதையிலே இருப்பாங்க. நம்ம எல்லாத்துலயும் விலகி இருக்கிறனால நமக்கு தெளிவா தெரியும், ஏன் மனசு லேசா இல்ல, இப்ப எதுலயோ இருக்குது, அப்படியே பாபா கிட்ட கொடுத்துட்டு லேசாயிடணும், அவ்வளவுதான். பாதை சீராக இருந்தால் உங்க இலக்கை அடைய எவ்வளவு நேரம் ஆகும்? இல்லையா? பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குது, பக்கத்துல இருக்குது. ஆனால் நிறைய புத்தி வேற எங்கெங்கயோ மாட்டிக்கிட்டு இருக்கனால அது ரொம்ப தூரமா இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லாட்டினா ஒரு செகண்ட் தானே பாபாவை நினைக்கிறதும் சரி, சொர்க்கத்துக்கு நினைக்கிறதும் சரி, எல்லாமே.
ம்.
சோ பாதை தெளிவா இருந்தா இலக்கை அடைய எவ்வளவு நேரம் ஆகும்? அதே பாதையில தடை இருந்தா எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
சோ நாங்க வந்து வேற ஊர்ல போய் +1, +2 படிச்சேன்னா, அப்ப பார்த்தீங்கன்னா, அது ஒரு 3/4 மணி நேரம் பஸ்ல போகும். நான் எப்பவுமே லேட்டா தான் போவேன்.
ம்.
<chuckles> சோ அதுலயும் வேற, அங்க கிட்ட அந்த ஊருக்கு பக்கத்துல போனோனே ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே கிராசிங் இருக்கும். பஸ்ஸு நிறுத்திடும்.
ஓ! அதுல வேற.
அது வரிசையா நின்னுட்டு இருக்கும்.
ஆ.
அப்படியே கடுப்பா இருக்கும். அத உட்டா எப்படியாவது போயிடலாம். அந்த மாரி இது காரணம்னா நடுவுல கிராசிங் வந்தது தான் பிரச்சனை. இல்லாட்டினா பக்கத்திலேயே 5 நிமிஷத்துல போயிடலாம். ஆனா கிராசிங் வந்துருச்சு.
ம்.
அந்த மாரி தெளிவா இருந்தா எவ்வளவு நேரம் ஆகும் இலக்கை அடையறதுக்கு? தடைகள் இருந்தா எவ்வளவு லேட் ஆகும்?
ம்.
தடைகள் இருந்துச்சுன்னா தெளிவான நினைவிலும் தடை வந்துடும். இல்ல நல்லா பக்காவா பாபாவை நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா நினைக்க வராது.
ம்.
அதே தான் ஞாபகம் வந்துட்டு இருக்கும்.
ம்.
அது அப்ப நல்லா தெரியும்.
ம்.
நீங்க எந்த அளவுக்கு பாபா நினைவுல உங்க மனசை பழக்கப்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு தடை வரும்போது நமக்கு தெரியும். போக மாட்டேங்குது, அப்படியே புடிச்சு இங்கேயே இழுத்துக்கிட்டு இருக்குதுன்னு தெரியும். சோ இந்த தடையெல்லாம் நீங்க நீக்கணும். எப்ப அப்படி பண்றீங்களோ, அப்ப உங்களை பார்த்து மத்தவங்களும் பண்ணுவாங்க. இந்த ஸ்திதியை நீங்க வரிசை கிரமத்துல அடைவீங்க. இந்த ஸ்திதியை அடைஞ்ச உடனே மற்றவர்களும் அடைவாங்க. ஏன்னா நம்ம தான் இங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கிறது, பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க மாறினீங்கன்னா எல்லாரும் மாறிடுவாங்க. இப்ப நீங்க உங்களுடைய தடையை நீக்கினா போதும், அவங்களுடைய தடையும் நீக்கிடுவாங்க.
ம்.
நம்ம பலகீனத்தை நீக்கினா அவங்களும் பலகீனம் நீங்கிடும்.
ம்.
ஸோ நம்மளுடைய இதுலதான் நம்ம கவனம் கொடுக்கணும். ஸோ தடைகளற்ற ஸ்திதி இருக்கணும். இந்த பொறுப்பு உங்களுடையது. ஸோ எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, சேவை, இதுலெல்லாம் எல்லைக்குட்பட்ட உணர்வு இருந்துச்சு அப்படின்னா இதுதான் உங்களை பந்தனத்திலே தள்ளிடுதுன்ற. எண்ணமும் எல்லைக்குட்பட்ட விஷயத்தை நினைக்கக்கூடாது, வார்த்தையும் எல்லைக்குட்பட்ட விஷயத்தை பேசக்கூடாது, செயலும் எல்லைக்குட்பட்டதாக இருக்கக்கூடாது. சம்பந்தம், தொடர்பு எதுலையுமே எல்லைக்குட்பட்டது இருக்கக்கூடாது.
ம்.
ஆத்மான்னு பார்த்தீங்கன்னா அது எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பந்தம் ஆயிடும். உடம்ப பார்த்தா எல்லைக்குட்பட்டது. ஸோ இந்த மாதிரி எல்லைக்குட்பட்டதுல இருந்தீங்கன்னா அது பந்தனத்துல புடிச்சு வச்சிடும். ஸோ அதை புரிஞ்சுக்கணும்.
இப்ப ஒரு சேவை.
ஆபீஸ்ல வேல ஆபீஸ்ல வேலை செய்யும்போது அந்த நேரம் வேலை நம்ம கடமையை செய்யணும்னு செஞ்சுட்டு இருப்போம்.
ம்.
ஆனா நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு, நமக்குன்னு ஒரு உலகம் இருக்கு. அந்த ஞாபகம் இருந்துட்டு இருக்கும்ல. அந்த மாதிரிதான் இந்த லௌகீகத்துல ஏதாவது செய்யும் போதும் கடனேன்னு அது செஞ்சிடணும். ஆனா நம்ம அந்த பாண்டிங் வந்து கடவுளோட மட்டும், அப்பாவோட மட்டும் இருக்கும்.
கரெக்ட். எல்லைக்குட்பட்டதுல இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை. எல்லைக்குட்பட்டதுல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பிரச்சனை கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சேவை செய்யணும், அந்த நேரம் ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறார், தவிர்க்க முடியல. அப்ப என்ன, ஆத்ம பயிற்சி பண்ணீங்கன்னா அதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கும்போது அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். அப்ப உங்களுக்கு டென்ஷன் ஆகாது.
ம்.
இல்லாட்டினா ஐயோ சேவை செய்யணும், அப்ப சேவை செஞ்சு முடிக்கணுமே இந்த நேரத்துக்குள்ளன்றதும் ஒரு தங்க சங்கிலி தான்.
அது ஒரு ஆமா, ஆமா.
நேரத்தை வீணாக்க கூடாது. ஆனா அதற்காக இன்னொருத்தர் அது அந்த நேரத்தை எடுக்க வரும்போது எரிஞ்சு விழுந்தா முடிஞ்சு போச்சு. அவரு நீங்க எரிஞ்சு விட்டுட்டு வந்துட்டா கூட உங்களால சேவை பண்ண முடியாது.
நம்ம பந்தனத்துல மாட்டிக்கிறது.
ம். சோ இதுலதான் ரொம்ப கவனமா இருக்கும்.
அந்த டென்ஷன் வந்தாலே நம்ம அந்த பந்தனத்துல மாட்டிக்கிட்டோம், அது புடிச்சு இழுக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் சேவையும் பண்ண முடியாது. அங்க வைப்ரேஷன் வேற மாதிரி இருக்கும்.
பண்ண முடியாது. அந்த நேரம் அப்பா நீ தான் பாத்துக்கணும்னு விட்டுறணும்.
கரெக்ட். அவ்வளவுதான். ஏதோ என்னை தயார்படுத்துறாரு, இன்னும் நான் சேவைக்கு ரெடி ஆகல போல இருக்கு, இப்ப நீ ஜெயிச்சுட்டு போ போல இருக்க. அதுதான் சதா இதே நினைவு, சதோ பிரதானமா ஜெயிச்சு காட்டணும், சதோ பிரதானமா ஜெயிச்சு காட்டணும், தம பிரதானமா கிடையாது.
ம்.
ஒரு ஒரு தடையும் இதுல கவனம் வைக்கணும். இல்லாட்டினா பந்தனத்துல ஆழ்த்திடும். சோ இதுதான் பாத்தீங்கன்னா அந்த தர்மர் தாகமா இருக்குதுன்னு சகோதரர்களை அனுப்புறாரு. அங்க குலத்தின் தேவன் வந்து கேள்வி கேட்கறதுக்கு இவங்க பதில் சொல்ல தயாரா இல்லை பாண்டவர்கள். இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு நான் எதுக்குடா அவனுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரா இறக்குறாங்க. அப்ப தர்மர் வரும்பொழுது அந்த எல்லைக்குட்பட்ட உணர்வுல என் சகோதரர்களை கொன்னவன் முன்னாடி நான் பேசிட்டு இருக்கிறேன்னு நினைச்சா அவரால் அமைதியா இருக்க முடியாது இல்லையா?
ம்.
சோ அதே மாதிரி வந்து ஐயோ எனக்கு சம தாகமா இருக்குதே அப்படின்றதுல மாட்டினாலும் கோபம் வந்துடும். சோ இங்க வந்து அங்க சொல்லப்படாத விஷயம் என்னன்னா, இந்த பயிற்சியில அவர் இருக்கிறார், அதை பயன்படுத்திக்கிறார். அந்த டெஸ்ட் பேப்பரை கடக்கிறதுக்கு, என் குணத்தை மாத்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறார். அப்ப அவருக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. சோ இப்ப சமீபமா கூட சொல்லியிருப்பாரு, மத்தவங்க தப்பு பண்றதை பார்த்து நீங்க பண்ணிடக்கூடாது, அதன் பிரபாவத்துல நீங்க வந்துடக்கூடாது, அதுல கவனம் வைங்க. இல்ல இது கலியுகம் தான், தப்பாதான் நடக்கும் எல்லாமே. ஆனா நான் சரியா தான் நடப்பேன். ஏன்னா என்னுடைய வாத்தியார் கடவுள் இல்லையா, அவங்களுடைய வாத்தியார் சாத்தான். அவங்க அவங்கள மாதிரி நம்மள மாத்த முயற்சி பண்ணிட்டு இருப்போம் அவங்க நடத்தையின் மூலமாக. அது மாதிரி நம்ம நடத்தையின் மூலமாக அவங்கள நம்மவர்களாக மாத்தணும். இதுல கவனம் வைக்கணும். சோ இது எப்ப சாத்தியமாகும்? இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட ஞாபகம் இருக்கணும்.
அவங்களோட
நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
போற வழியில இதெல்லாம் நான் மாத்திக்கிட்டு போயிட்டே இருக்கிறேன் அப்படின்ற உணர்வு இருக்கும் பொழுது பந்தனத்துல நம்மள ஆழ்த்த முடியாது. ஸோ அதுக்குதான் எல்லைக்குட்பட்ட உணர்வே, எல்லைக்கு அப்பாற்பட்ட மனநிலை தான் எப்பவுமே இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லையற்ற ஸ்திதி உங்களை எல்லையற்ற உருவத்தில் நிலைத்திருக்க செய்கிறது. எல்லையற்ற உருவம் அப்படிங்கிறது வந்து ஃபரிஸ்தா ரூபம் இல்லையா? ஃபரிஸ்தா ரூபம், தேவதா ஸ்வரூபம், பிராமணனே எல்லைக்கு அப்பாற்பட்ட ரூபம் தான்.
ம்.
பிராமணனாலே உலகத்துக்கு நன்மை செய்வோம் இல்லையா? இப்ப உங்ககிட்ட இருக்கக்கூடிய அழுக்கை நீங்க நீக்கணும். ஏன்னா அழுக்கை நீக்கிறதுக்காக தான் இந்த பட்டிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. பாப்தாதாவுக்கு சமமானவர்கள் அடங்கியவர்களின் குழுதான் கூடணும். இந்த சம்பூர்ண ஸ்திதி அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தணும். இவங்க வந்து சம்பூர்ண ஸ்திதி உடையவர்கள் அப்படின்ட்டு. ஸோ பாபா குழந்தைங்க எல்லோருமே நிறைய விஷயத்துக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் NOC வாங்கிட்டு வரணும்னுவாங்க இல்லையா?
ம்.
நிறைய விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கேயும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நாம நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் தான் சம்பூர்ண ஸ்திதி இல்லையா? அசுர குணம் கொஞ்சமாவது இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ அப்ப அந்த NOC தான் சம்பூர்ண ஸ்திதின்ற ஸ்டாம்ப் குத்துறது. சொர்க்கத்துக்கு வர்றதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, 100% தகுதியானவர், அதான் சம்பூர்ண ஸ்திதி.
ம்.
எந்த அழுக்கும் இல்லாம இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்பொழுதுல இருந்தே அந்த சம்பூர்ண ஸ்திதி இருக்கணும். ஏதோ கடைசியில வந்துக்கலாம் அப்படி கிடையாது. இப்போத்துல இருந்தே எந்த குறையும் உங்ககிட்ட கண்டுபிடிக்க முடியக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
யாராலையும் கண்டுபிடிக்க முடியக்கூடாது. ஏன்னா எல்லாரும் தேடுவாங்க, இவங்க கிட்ட ஏதாவது குறை இருக்குதா, இன்னமும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றாங்க, இவங்க முதல்ல இருக்கிறாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அப்படியே என்னை கண்டவன் பிதாவை கண்டான்ற மாதிரி தான் அவங்களுக்கு தெரியணும். ஸோ இப்போத்துல இருந்தே அந்த சம்பூர்ண ஸ்திதி வரணும். இதுதான் மகாரதிகளாகிய உங்களுடைய கடமை. இதை மாத்திக்கிறது, வர வைக்கிறது தான் உங்களுடைய கடமையே. வேற என்ன பண்ணணும் இப்ப? யாருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், உதவி கிடைக்கும்? யாருக்கு பாபாவுடைய உதவி தொகை, உயர்ந்த பதவி கிடைக்குதோ அவங்கள எல்லோரும் பார்ப்பாங்க கடைசியில.
ஏன்னா பாப்தாதாவுக்கு உடம்பு கிடையாது, அவரு மறைஞ்சே இருக்கிறார். அதுக்காக குழந்தையும் மறைஞ்சிருக்கலாமா? அது சரி கிடையாது இல்லையா? இப்ப குழந்தைங்க மேடையில காட்சி அளிப்பார்கள் இல்லையா? சோ விஷ்ணு, அம்மன் இவங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. சிவனுக்கு என்ன அலங்காரம் பண்றது இருக்குது? ஏன்னா அவர் குப்தமா இருக்கிறார் இல்ல, என்னன்னே தெரியாத அபிஷேகம் மட்டும் பண்ணுவாங்க. அது அவரு நமக்கு பண்ற ஞான அபிஷேகம். அப்ப குழந்தைங்களும் அப்படி இருக்கிறது கிடையாது. மேடையில வரணும், காட்சி கொடுப்பீங்க மேடையில. குழந்தைங்களுடைய சாட்சாத்காரம் ஆகணும். சேவைன்ற மேடையில யாரு காட்சி கொடுக்கறாங்க? குழந்தைங்க தான். அதனால நீங்களும் மேடையில சம்பூர்ண ஸ்திதியை சாட்சாத்காரம் செய்விக்க வேண்டும் இல்லையா? உங்களை பார்க்கும்போது கடவுளையே பார்க்கிற உணர்வு இருக்கணும். அந்த பேசுற விதத்தில் அந்த டிஃபரன்ஸ் தெரியணும். சில பக்தி மார்க்கத்தை சார்ந்தவர்களே பேசும்போது அது தெரியுது, ஆச்சரியமா இருக்குது அந்த குணம். அதனாலதான் அவங்க ஃபேமஸா இருக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா. அது சொல்லுவாங்க, படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல் அப்படிம்பாங்க. சிவனோட வேலை 4 அப்படின்னு சொல்லிட்டு சைவ சித்தாந்தத்துல கரெக்டா நம்மள படைக்கிறாரு. காத்தல், காத்துட்டு அருளல், அருள் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் வெளிப்படவே மாட்டேங்கிறாருல்ல.
கரெக்ட், கரெக்ட்.
அதுதான் சிவனோட குணம்.
அது மட்டும் இல்ல, இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கும்போதும் மறைஞ்சுதானே பண்றாரு.
பண்ணிட்டே மறைஞ்சிறாரு.
அவருக்கும் தனி உடல் கிடையாது.
ஆமா.
யாரை இட்டு வந்து காட்டினாலும் கடவுளா, கடவுளை எங்க பாக்குறது? ராஜஸ்தான் போகணும். அங்க போய் பார்த்தாலும் ஒரு தாத்தா போட்டோ தானே தெரியுது, கடவுள் எங்க அப்படின்னுவாங்க.
ஆமா.
சோ அவரு மறைஞ்சேதான் பண்றாரு எல்லாத்தையுமே. சோ கடைசி வரைக்கும் நீங்க மறைஞ்சேதான் இருப்பீங்களா? மறைஞ்சிருக்கிறது பாபாவுடைய பாட்டு, குழந்தைங்களோட இது கிடையாது. அதனால இப்ப நீங்க அதை வெளிக்கொண்டு வரணும். எதை? குணத்தை.
ம்.
பிதாவை கண்டான் என்னை கண்டான்னா குணத்துலதான். நாமளே கடவுளை குணத்தை வச்சுதானே கண்டுபிடிக்கிறோம். அப்ப அதே உணர்வு நமக்கு அப்படியே பாபா திருஷ்டி கொடுக்கும்போது எப்படி அப்படியே என்ன டென்ஷன், என்ன கவலை, துரோகம் எது நடந்திருந்தாலும் அவர் அந்த 10 நொடி பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்ம அந்த பாப்தாதா மீட்ல பார்த்தாலே அப்படியே மனம் லேசாகிறது தெரியும்.
ஆமா.
அதையே நாம மற்றவர்களுக்கும் பண்ணணும். அதுதான் ஸ்திதி சாட்சாத்காரம் செய்ய வைக்கிறது. அவருடைய மனநிலை அப்படியே நம்மளுடைய மனநிலையா.
சோ அததான் எமர்ஜ் பண்ணுங்க, உள்ளடங்கி இருக்கக்கூடாது, எமர்ஜ் பண்ணுங்க, எமர்ஜ் பண்ணுங்கன்ற ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலா நிறைய இடங்கள்ல வந்து சொத்து பிரச்சனை நடக்கிறதுக்கு <clears throat> அப்பா அம்மாவே வந்து ஒரு சில குழந்தைக்கு சாதகமா இன்னொரு குழந்தைக்கு பாதகமா சொத்து எழுதுறதுக்கு காரணம் என்னன்னா, பெரும்பாலும் அது கெட்டவனுக்கு தான் எழுதுவாங்க, நல்லவனுக்கு எழுதவும் மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நல்லவன் கெட்டவன்றதை அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க எதை பார்ப்பாங்கன்னா, நம்மள அவன் பாத்துக்குவானா, அப்ப நல்லவனுக்கு பாத்துக்கணும்ன்ற எண்ணம் இருக்கும்.
ஆ. <laughs>
ஆனால் அதை வந்து நேரம் வரும்போது காட்டிக்கலாம்னு அவன் நினைப்பான். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்ப வரைக்கும் என்ன குணம் தெரியுதோ அதை வச்சுதான் அவங்க முடிவு எடுப்பாங்க.
இப்போதைக்கு அத ஆமா.
அப்ப ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் நடிக்கவாவது செய்வான். நான் உன்னை பாத்துக்குவேன் பாரு, அவன் எங்க உன்னை பாத்துக்கிறான், உன்னை கண்டுக்கவே இல்லை, இப்படியே சொல்லி சொல்லி நடிச்சு நடிச்சு கடைசியில இப்படி ஆயிடும். அதுக்கப்புறம் சொத்து வந்ததுக்கு அப்புறம் சுயரூபத்தை காட்டுவான். அப்பதான் ஷாக் ஆயிடுவாங்க எல்லாரும். நிறைய பேர் அவனை எழுதி வச்சு வீட்டை விட்டு துரத்துறாங்க இல்லையா? துரத்துறதுதான் நமக்கு தெரியும். ஆனா அப்பா அம்மா ஒரு பட்சமா அதை பண்ணிருப்பாங்க, அது வெளில தெரியாது. அதான் அங்க பெரிய விஷயம். அப்ப அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை அங்க கிடைக்குது. ஆனால் இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, லௌகிக அப்பா அம்மா கிட்டயும் நம்பிக்கை கொடுக்கணும். இருக்கும்போது நான் உன்னை பார்த்துக்குவேன்றதை எப்படி கொடுக்கணும்னா, உங்க குணத்தின் மூலமாக. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் கரெக்டா சொல்றது, அவங்க பேச்சை உதாசீனப்படுத்தாம இருக்கிறது. அதே மாதிரி இங்க நான் தான் கடவுளுடைய குழந்தை அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிட்டா போதாது, அதை வெளிப்படுத்துறதுக்காகவாச்சும் நம்ம அன்பா பேசணும்.
அத வெளிப்படுத்தணும்.
ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு ஒரு சில பாபா குழந்தைங்களுடைய குணத்தினாலே அவங்க வீட்டுல இருக்கிறவங்க மாற மாட்டாங்க.
ம்.
இவங்களுடைய குணம் மோசமா இருக்கு.
ம்.
இப்ப பாபா குழந்தையானதுனால குழந்தைய கவனிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அந்த குழந்தைக்கு பாபா பிடிக்காது இல்ல.
கொஞ்சம்.
சோ அதுலயும் அதுதான் பேலன்ஸ் பண்ணுங்க.
ம். அந்த மாரி.
வார்த்தையினால மட்டும் வெளிப்படுத்தல, குணத்தினாலையும் வெளிப்படுத்துறீங்கன்னு சொல்றேன். எப்ப கடைசியா வெளிப்படுத்துவீங்களா? இப்போத்துல இருந்தே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்ன்ற. இப்போத்துல இருந்தே வாய் வழியா சேவை பண்றீங்கல்ல, அப்ப குணத்தின் மூலமாகவும் இப்பயே சேவை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால பாபா மட்டும்தான் மறைஞ்சிருப்பார். ஆக்சுவலா குழந்தைங்க மூலமா தான் அவரே வெளிப்படுறார், நீங்க தான் வெளிப்படுத்தணும். அதான் முக்கியமான விஷயம். அந்த கலியுக பிராமணர்களே ஒரு பாலியல் குற்றம் கோயில் பூசாரி பண்ணிட்டாருன்னா எவ்வளவு கோபமாக்குறாங்க. ஏன் அப்ப கோபம் ஆகும்போது தெரியுது கடவுளுக்கு ஈக்குவலா அவங்கள பாக்குறாங்கன்ட்டு இல்லையா? ஒரு பிராமணன் இதை பண்ணலாமா
அவங்க மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. ம்.
நினைக்கிறாங்க. சோ அப்ப நம்மள பாக்குற ஒரு ஒரு நொடியும் கடவுள் தெரியணும் நம்ம குணத்துல அப்படிங்கறதுல கவனம் வைக்கணும். உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசினாலுமே சரி, பாபா குழந்தைங்க கிட்ட பேசினாலுமே சரி, அஞ்ஞானியா இருந்தாலும் சரி, பாபா குழந்தையா இருந்தாலும் சரி.
சோ இப்ப என்ன சேவை செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொற்பொழிவு நடத்துறது மட்டும்தான் சேவையா? ஏன்னா நிறைய பேர் பேசுறாங்க, நீங்களும் பேசுறீங்க, அவ்வளவுதான். அப்படிதான் நினைப்பாங்க உலகம். அவங்க இதை பேசுறாங்கப்பா, இவங்க இதை பேசுறாங்கப்பா. சிவானி தீதி ஆமா நல்லா பாசிட்டிவ் திங்கிங் பத்தி பேசுவாங்க. பாசிட்டிவ் திங்கிங் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, அதுல இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்ல? வெறும் சொற்பொழிவு மட்டுமே பண்ணா. அப்ப
கடவுளை வெளிப்படுத்த அதுதான் முக்கியம் நமக்கு.
குணம்.
எல்லாரும் தான் பேசுறாங்க, எல்லாரும் தான் பாசிட்டிவ்.
கரெக்ட்,
கடவுளை வெளிப்படுத்த அதான்.
கரெக்ட். இப்ப சிவானி தீதி பேசுறது ஹிந்தியில தான் பேசுவாங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்டும் கலந்து பேசுவாங்களே தவிர பெரும்பாலும் ஹிந்தியில தான் பேசுவாங்க. ஆனா தமிழ்நாட்டிலே நிறைய பேர் ஹிந்தி தெரியாமலே ஆன்னு பார்த்துட்டு இருப்பாங்க அஞ்ஞானிகள் சிவானி தீதிய. ஏதோ ஒண்ணு இருக்குது, என்னன்னு தெரியல, அவங்கள பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்ப அந்த தெய்வீக குணத்தை வந்து அவங்க ஃபீல் பண்றாங்க அந்த பேசுற விதத்திலேயே. சோ அப்படியே வெளிப்படுத்தணும். மொழி தெரியாம பாக்குறாங்க பாருங்க, இதுதான் பெரிய விஷயம். நம்ம மொழி தெரியாத யாரதையாவது பார்ப்போமா? இத்தனைக்கும் அவங்க ஒன்றும் அழுதுட்டு எல்லாம் பேசல. இப்ப ராமாயணம் சத்சங்கம், மகாபாரதம் சத்சங்கம்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்க காவி ட்ரெஸ் போட்டு நார்த் இந்தியால அழுதுட்டு பேசுவாங்க. அது நமக்கு கொஞ்ச நேரம் புரியாட்டினா கூட என்ன இவ்வளவு பாவனையா, அது வந்து அழுவுறதுனால. ஆனா இவங்க ஒண்ணும் அழுதுட்டு பேசலையே இல்லையா, சாதாரணமா தான் பேசுறாங்க.
பாவனை. ஆமா.
அதுல அந்த தெய்வீக குணம், ராயல் தன்மை தெரியுது. சோ அதான் சொல்றாரு, வெறும் பேசுறது மட்டும் சேவை கிடையாது. வேற என்ன சேவை பண்ணணும்? உங்களுடைய உள்ளுணர்வு மற்றும் திருஷ்டியை, அதாவது உள்ளுணர்வு திருஷ்டியை நீங்க மாத்தி மற்றவர்களுடையதையும் மாத்தணும். அந்த சேவை செய்யணும். இல்ல நாம பார்க்கும்போதே ஒரு உயர்ந்த தெய்வீக ஆத்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க அஞ்ஞானிகள் கிட்ட பேசினாலும் நினைக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு நீங்க தெய்வமாக தெரிவிங்க. நீங்க அவங்கள சாதாரணமா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நாமளும் அப்படிதான் தெரியும். நாம எப்படி மற்றவர்களை பார்க்கிறோமோ அப்படிதான் நாம அவங்களுக்கு தெரியும். இதுல கவனம் கொடுக்கணும். சோ அவங்களுடைய பார்வை உள்ளுணர்வை மாத்திர சேவையும் செய்யணும். எப்படி? நம்மளுடைய பார்வை உள்ளுணர்வின் மூலமாக, வார்த்தையினால கிடையாது. சோ கடைவிழி பார்வையில் மெய்மறந்தேன்னு பழமொழியே இருக்குது இல்லையா? கடவுளுடைய கடைவிழி பார்வை படாதா அப்படின்ட்டு எல்லாம் ஆண்டாள்லாம் நிறைய எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் இப்ப நடைமுறையில கொண்டுட்டு வர வேண்டிய விஷயம். ஏன்னா பக்தர்கள் சொர்க்கத்துக்கு வரப்போறது இல்லை. நீங்க நாராயணன் ஆகுறது அவங்க வந்து அங்க பார்க்க போறது இல்லை. இப்ப சாதாரண உடலிலிருந்து நீங்க அதை அவங்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டிய நேரம்ன்ற. இப்ப அவங்கள எல்லைக்கு அப்பாற்பட்ட எல்லைக்குட்பட்ட எல்லாத்தையும் மறக்க வைக்கணும். அப்ப எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்வுல நீங்க இருந்தாதான் அது நடக்கும்.
பிரதர் அப்புறம் வந்து <laughs>